இருக்கட்டும்டா ஃபேனு.
நம்ம பட்ஜெட் பஜார் ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா மதுரை சினிப்பிரியா தேட்டர் பக்கத்து சந்து தாங்க. சினிப்பிரியா தேட்டர் பக்கத்துலேயே குருவிக்காரன் ரெண்டாவது தெரு அப்படின்னு சொல்லி ஒரு சந்து போகும். அதில் வந்தீங்கன்னா ரெண்டாவது பில்டிங் தாங்க. இந்த மாதிரி மணிராம் மண்டபம் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதில் தான் நம்மளோட பட்ஜெட் பஜார் இருக்குது. அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஆசீர்வாதம் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து வர்ற லெஃப்ட்டில் கட்டானீங்க அப்படின்னா இந்த மாதிரி ராக்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அந்த ராக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் அடுத்து உள்ள டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கும் அப்படியே ஆப்போசிட்டில் தான் பட்ஜெட் பஜார்.
நான் முதலாவதாக பார்க்குறது saree நல்ல ஒரு சாஃப்டான காட்டன் சாரீங்க. இது நயன்தாரா காட்டன் சொல்லி நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருந்த saree. அப்போ இப்போ இது என்னென்ன கலர் ஷேட்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காமிச்சிருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கொஞ்சம் முடிஞ்சிருக்காங்க. ரெண்டு பக்கம் பார்டர் இருக்குது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு செக்குடு டைப்பில் கொடுத்துருக்காங்க. செக்குடு டைப்லேயே உங்களுக்கு பல்லு வந்துடுது. ப்ளவுஸ் ரன்னிங்கில் வருங்க. நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸில் சாஃப்டாக இருக்கும் ஃபேப்ரிக். ஃபேப்ரிக்கை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது ப்ளவுஸுங்க. இந்த வீடியோவில் கொடுக்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு சாஃப்டான சாரீஸ் தான். இது வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதிலே கலர் ஆப்ஷன்ஸ் காமிச்சிட்டு இருக்கோம். இது பாருங்கள், நல்ல ஒரு எல்லோ வித் ப்ரௌன் மாதிரியான காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு ப்ளூ கலர் ஷேடுங்க. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலர் ஷேட்ஸ். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளேல வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் கேட்குற saree அவைலபிளாக இல்லை அப்படின்னாலும் அவைலபிள் லிஸ்ட்டு கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்ல ஒரு பார்டர் டைப்போட பாடிக்குள்ள ஃபுல்லாகவே செக்குடு டைப்பில் நல்ல ஒரு டீசெண்டான குவாலிட்டியில் இருக்கும். ரொம்ப ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த சாஃப்ட்னஸ்க்காகவே பர்ச்சேஸ் பண்ணலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட்டு 285 தாங்க. இது எல்லாமே ஃபுல் saree, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. நம்பி பர்ச்சேஸ் பண்ணலாம். பாருங்கள், இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது பிளெயின் காதிங்க. நல்ல ஒரு டசல்ஸ் கொடுத்து கலர் ஷேட்ஸ் எல்லாமே அழகழகாக இருக்குது. பிளெயின் காதி. இப்போ பிளெயின் காதியோட மார்க்கெட் ப்ரைஸ் என்ன சேல் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். 450க்கு மேலே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் ஜஸ்ட் 299 தாங்க. 299க்கு நல்ல ஒரு சாஃப்டான பிளெயின் காதி saree with டசல்ஸோட. இதில் ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வரும். கலம்காரி ப்ளவுஸோட நீங்கள் மேட்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். கலம்காரி ப்ளவுஸ் கூட நம்ம அடுத்து கொண்டு வரோம். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்ல ஒரு டூயல் டோனில் இருக்குது. கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலர் ஷேட்ஸுங்க. நல்ல ஒரு டசல்ஸோட எவ்வளோ அழகாக இருக்குல்ல. டார்க் கலர் ஷேட்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மாதிரியான டார்க் கலர் ஷேட்ஸும் இருக்குது. லைட் கலர் ஷேட்ஸ் வேணுன்றவங்களுக்கு லைட் கலர் ஷேட்ஸும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 299க்கு இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான காதி காட்டன் சாரீஸ் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கலர் ஷேட்ஸ் பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு ஷைனிங்கில் இருக்கும். இது எல்லாமே டூயல் டோனில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம அந்த பக்கத்தில் பக்கத்தில் ஒரு கலராக, விலகி இருக்கிறதுல ஒரு கலராக தெரியுது இல்லையா? ஸோ நீங்கள் வியர் பண்ணிருக்கிறதுலையும் நீங்கள் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர், ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ன்ற மாதிரி நல்ல ஒரு டூயல் டோனில் இருக்கும். கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஜஸ்ட் 299 தான். மிஸ் பண்ணிடாதீங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ். அந்த பேஸ் கலருக்கும் ரெண்டு பக்கமும் ஜரி பார்டருக்கும் ரொம்ப அழகாக இருக்குது.
பண்ணிக்கோங்க.
பாருங்கள், அந்த ஜரி எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குன்னு. ஜஸ்ட் 330 தான். அதுக்கேற்ற மாதிரியான பல்லு வந்துடுது. பல்லுல சிட் பல்லு. ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வரும். இதுலேயுமே என்னென்ன கலர் ஷேட்ஸ் இருக்குன்னு காமிச்சிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு என்ன கலர் ஷேட் வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஜஸ்ட் 330 தாங்க. சிங்கிள் saree purchase பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு இன்றைக்கி ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட போகிறோம். எத்தனை saree வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்துருக்க ஜரி லைன்ஸ்க்கும் எவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு பக்கமும் சின்னதாக ஒரு பார்டர் கொடுத்து பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி சிட் பல்லு கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் தாங்க வரும். காதி காட்டனை பொறுத்தளவு எப்பயுமே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் தான் வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு சாஃப்டான சாரியில் இந்த மாதிரி ஜரி பார்டரோட வரத்தில் ரொம்ப எலிகண்ட்டான லுக் கிடைக்கும். பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது. உள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்குது. எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக், நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ்லாம் நம்ம தேடி பிடிச்சி பர்ச்சேஸ் பண்ணால் கூட கிடைக்காதுங்க. நம்ம இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸாக உங்களுக்கு ஸ்டாக் பண்ணி கொடுத்துருக்கோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருந்த பிளாக் கலர் ஷேட். அடுத்ததாக பார்க்குறது உங்களுக்கு செலிப்ரிட்டி காதிங்க. ஆக்சுவலாக இது வந்து நயன்தாரா மேடம் வியர் பண்ணி நல்ல ஒரு ட்ரெண்ட் கொடுத்த saree. அதாவது saree வந்து உங்களுக்கு ப்ளைனாக தான் இருக்கும். இதுவும் ப்ளைன் காதி மாதிரி தான். பட் பல்லு வந்து உங்களுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும். சாரிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்து ப்ளவுஸும் ப்ளைனில் கொடுத்து பல்லு மட்டும் நல்ல ஒரு ஃபுல் ஜரியில் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு கிராண்டான பல்லுக்கும் நல்ல ஒரு டூயல் டோனில் ஷைனிங்கில் எந்த அளவுக்கு ஒரு டபுள் கலராக தெரியுதுன்னு பாருங்கள். நம்ம முன்னாடி பக்கத்தில் ஒரு கலராக தெரிஞ்சது, இப்போ பக்கத்தில் ஒரு கலராக தெரியுது. இந்த மாதிரி டபுள் கலரில் தெரியக்கூடிய டூயல் டோன் khadi cotton எல்லாமே நம்ம உங்களுக்கு ஜஸ்ட் 350க்கு கொடுக்குறோம். இது எல்லாமே ஃபுல் சாரீஸுங்க. ஃபுல் சாரீஸ், நல்ல ஒரு காதி, நல்ல ஒரு சாஃப்டான saree. இந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 350 தான். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. நல்ல ஒரு ஸ்டஃப் உள்ள 120 கவுண்ட் உள்ள saree. இது எல்லாமே 120 கவுண்ட்டு. ஸோ சாரியோட ஃபேப்ரிக்குமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பல்லு பாருங்கள், நல்ல ஒரு ஃபுல் ஜரியில் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள் ஒன்று ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. உள்ள ஃபுல்லாகவே பேட்டர்ன்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. நல்ல ஒரு பிளெயின் சாரியில் இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் ஜரி வரத்தில் இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கலம்காரி ப்ளவுஸ் மேட்ச் பண்ணதில் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்க்குறது சில போச்சம்பள்ளி சாரீங்க. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் மிக்ஸ்டு காட்டனாக இருக்கும். கொஞ்சம் ஒரு 10% மட்டும் மிக்ஸ் இருக்கும். மற்ற காதி எல்லாமே நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கு இல்லையா, அது அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாது. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி போச்சம்பள்ளி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஒரு பேப்பர் காட்டன் டைப் மாதிரி கொஞ்சம் ஒரு இதோட இருக்கும். ஃபேப்ரிக் நல்லா ப்ரீத்தபிளாக இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். டே ஃபுல்லாக தாராளமாக வியர் பண்ணலாம். நல்ல ஒரு 350 ருபீஸ்க்கு எந்த அளவுக்கு ஒரு பெட்டரான கலெக்ஷன் பாருங்கள். வித் பார்டர்லெஸ் மாதிரி வர்றதுனால வியர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு எலிகண்ட்டான லுக் கொடுக்கும். அடுத்ததாக கொடுக்குறது இந்த மாதிரி ஸ்ட்ரைப் காதிங்க. பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்குது. அந்த நல்ல ஒரு டார்க் கலர் ஷேடில் இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லுல உங்களுக்கு டசல்ஸ் மட்டும் வந்துடும். இது பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலரில் ஜரி லைன்ஸ் வரதுல ரொம்ப அழகாக இருக்குது. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்துருக்க ஜரி லைன்ஸ்க்கும் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நல்ல ஒரு சாஃப்டான சாரீங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எல்லாமே நல்ல ஒரு பியூர் காதி, அதுவும் 120 கவுண்ட்டில் இந்த அளவுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் டேரெக்டாக வந்து மெட்டீரியல் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா தாராளமாக நம்ம அடுத்ததாக பார்க்குறது ஃப்ளவர் காதிங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு குஞ்சம் முடிஞ்சிருக்காங்க. நல்ல ஒரு 120 கவுண்ட் khadi cotton. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்குது. ப்ளவுஸ் வந்து பிளெயினாக வந்துடுது. கெட்டி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு ப்ளீட்ஸ் வந்துருங்க. காதி காட்டன் எல்லாமே லென்த் நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டரோட வரதுனால நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பிளெயின் சாரியில் பார்டரோட வர்றப்போ இன்னொரு பெட்டரான லுக் கிடைக்கும். இதில் என்னென்ன கலர் சார்ட்ஸ் இருக்குது அப்படின்னு காமிக்கிறோம் பாருங்கள். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் 380 தாங்க. சிங்கிள் saree purchase பண்ணால் கூட உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்றோம். ஒன்று ஒன்றுமே நல்ல ஒரு அழகான சாரீஸ்ங்க. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அன்னன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணுற ஆர்டர்ஸும் நம்ம அன்னன்னைக்கு டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் கொடுத்துருவோம். நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு மெயின் ஏரியாவில் தான் இருக்கீங்க அப்படின்னா அந்த பார்சல் நெக்ஸ்ட் டேவே கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பாருங்கள், ஒன்று ஒன்று அந்த பேஸ் கலருக்கும் உள்ளே வந்துருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு ட்ரேப் பண்ணியே காமிச்சிருக்கோம். அதோட ஃபுல் வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், அந்த பேஸ் கலருக்கும் உள்ளே வந்துருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அழகாக இருக்குங்க. இது நல்ல ஒரு பிளாக் கலரில் இந்த மாதிரி ஒயிட் கலரில் உங்களுக்கு ஃப்ளாரல் பேட்டர்ன் சன்ஃப்ளவர் காதி பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு பொடி பூ போட்ட பேட்டர்ன், இது பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி பொடி பூ போட்ட பேட்டர்ன் வந்துடும். அதுவும் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? பாருங்கள், ட்ரேப் பண்ணியே காமிச்சிருக்கோம். எவ்வளோ ப்ளீட்ஸ் வருதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல ஒரு நெருக்கமான ஃப்ளாரல் பேட்டர்ன் பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்குமே இருக்குது. அஸ் யூஷுவல் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனாக ரன்னிங்கில் வருங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்றுமே அழகழகாக ரகரகமாக விதவிதமாக இருக்குது. நல்ல பேஸ் கலருக்கும் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அருமையாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 380 தாங்க. 380க்கு நிறையா கலர் ஷேட்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன கலர் ஷேட் வேணுமோ, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு டார்க் கலர் ஷேடில் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்து வர்றப்போ ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு 380க்கு காதி காட்டனுங்க. அதுவும் ஃபுல் சாரிங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. 6+ மீட்டர் வித் ப்ளவுஸோடய கொடுத்துட்றோம். நீங்கள் எவ்வளோ குண்டாக இருந்தாலும் அந்த ப்ளவுஸோடய சேர்த்து கூட நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஒரு கலம்காரி ப்ளவுஸோட மேட்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. எல்லாமே உங்களுக்கு நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு கலர் ஷேட்லையும் எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸில் சாஃப்டான காதி காட்டனுங்க. ஸோ காதி காட்டனை பொறுத்தவரை நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளேனாக இருக்குது. பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்குலாம் இருக்குது அப்படின்னு காமிச்சிருக்கோம். ஸோ சிங்கிள் லேயரில் கை வச்சு காமிச்சிருக்கேன், எந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்ல ஒரு 120 கவுண்ட்டுங்க. ஸோ நம்மக்கிட்ட குவாலிட்டிலையும் காம்ப்ரமைஸ் கிடையாது, ப்ரைஸ்லையும் காம்ப்ரமைஸ் கிடையாது. மார்க்கெட்லேயே the best கொடுக்குறோம். அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி பார்டர் காதிங்க. த்ரெட் பார்டர், உங்களுக்கு நல்ல ஒரு லாங் பார்டர் வந்துடும். பாடி வந்து உங்களுக்கு பிளெயினாக தான் இருக்கும். பார்டர் பாருங்கள் எவ்வளோ லாங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி அதிலே கலர் ஆப்ஷன்ஸ் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு 420ங்க. பாருங்கள் பேட்டர்ன் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு பல்லு, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக வந்துடும். இது பாடிங்க, நல்ல ஒரு லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே த்ரெட் வீவிங், ஜரி கிடையாது. நல்ல ஒரு த்ரெட் வீவிங்லேயே கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயின்லேயே பார்டர் வச்சு வந்திருக்கு. இது ஒரு பிளாக் கலர். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா அழகழகாக ரகரகமாக விதவிதமாக இருக்குது. பாருங்கள் அந்த பேஸ் கலருக்கும் அந்த ஜரி பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸுங்க. பேட்டர்ன் பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. கலர் ஷேடுமே ரொம்ப ஒரு அருமையான கலர் ஷேட், நல்ல ஒரு லாங் பார்டரோடு வந்துடுது.
இந்த அதாவது த்ரெட் பார்டர் தான். ஸோ உங்களுக்கு நான் பின்னாடி கூட காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. ஒரு ஜருவியோ உங்களுக்கு உறுத்துற மாதிரியோ நெருட்டுற மாதிரியோ எதுவுமே கிடையாதுங்க. எந்த ஒரு ஏஜில் ஒரு 80 வயசு பாட்டி கூட நீங்கள் தாராளமாக வியர் பண்ணி விடலாம். அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதாவது உள்ளே இருக்க மெட்டீரியல் எப்படி இருக்குமோ பார்டருமே உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நெருடுற குத்த கொடைய அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வியராக இருக்கணும். அதே நேரத்தில் கொஞ்சம் எனக்கு ஒரு ஏஜ் ஆயிடுச்சு, ஒரு ஜரி வச்ச சாரீலாம் நான் வியர் பண்ணுறதை நிப்பாட்டிட்டேன் அப்படின்றவங்க கூட இந்த காட்டன் சாரீஸ் வியர் பண்ணலாம். ஈவன் நம்ம சுங்குடி காட்டன், செட்டிநாடு காட்டன் நீங்கள் வியர் பண்ணுறவங்க கூட அந்த ஜரிலாம் குத்துது அப்படின்னு நிறைய பேர் ஜரி இல்லாமல் வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரியான சாரீஸ் உங்களுக்கு ஜரி உள்ள லுக்கில் த்ரெட் வீவிங்லேயே வந்திருக்கு அப்படின்றதுனால எந்த ஏஜில் உள்ளவங்களுமே வியர் பண்ணலாம். கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு லாங் பார்டரோட, நல்ல ஒரு பிளாக் கலருக்கு லாங் பார்டரோட வரதுல எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஒரு ஒயிட் கலருங்க. ஒயிட்டுக்கு ரெட் கலர் காம்பினேஷனில் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றுமே இந்த மாதிரி நல்ல ஒரு பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ்ங்க. இதெல்லாம் நல்ல ஒரு டூயல் டோனில் saree நல்லா ஷைனிங்கில் இருக்குது. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு கலர் ஷேட் பாருங்கள், நல்ல ஒரு பிங்க் காப்பர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கங்கா யமுனா பார்டர், கீழே ஒரு கலர்லையும் மேலே ஒரு கலர்லையும், அதாவது கான்ட்ராஸ்ட் கலரில் வெவ்வேறு கலர்லாம் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இல்லைப்பா எனக்கு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரியான கலர் தான் வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரியான சாரீஸ் கூட ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், லேட்டஸ்ட்டு பிங்க் காப்பர் ஜரி மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஜரி கிடையாது, த்ரெட் வீவிங் தான். இதெல்லாம் நல்ல ஒரு டூயல் டோனில் இருக்குங்க. அந்த கலர் ஷேட்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. கிடைக்கிறவங்களுக்கு லக்கு தான், பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஒரு ஷைனிங் இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு டூயல் ஷைன் டோனில் வந்துடும். டூயல் டோன் வேண்டாம், எனக்கு சிங்கிள் கலர் தான் வேணுன்றவங்க இந்த மாதிரியான சாரீஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஜஸ்ட் 420 தான். 420க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கே கொடுத்துட்றோம். இது மீனா காதிங்க. பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபிஷ் புட்டா கொடுத்துருப்பாங்க. ஃபிஷ் காதி ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி நெருக்கமான த்ரெட் வீவிங்லேயே உங்களுக்கு ஃபிஷ் கொடுத்துருக்காங்க. இது பல்லு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலராக பல்லு வந்துடுது பாருங்கள். இது ப்ளவுஸ். ஸோ வியர் பண்ணால் எப்படி இருக்குன்னு தானே கேட்குறீங்க. இப்படி தாங்க இருக்கும் பாருங்கள். அந்த பேஸ் கலருக்கும் அவங்க வியர் பண்ணியிருக்கிறதுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. எல்லாமே நல்ல ஒரு அழகழகான சாரீஸுங்க. அதிலேயே கலர் ஆப்ஷன்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். வித் கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஃபிஷ் புட்டாவோட இருக்குது. இதுவுமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஜரி மாதிரி இருக்கும். எல்லாமே வீவிங் தாங்க. அதாவது வேற ஒரு கலரில் உள்ள நெசவுலையே வேற ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நல்ல ஒரு அட்டகாசமான கலர் ஷேடுங்க. உள்ளேயுமே உங்களுக்கு அந்த மல்டி கலர் வரதுல ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே வித் பல்லுவோடையே உங்களுக்கு வியூ காமிச்சிருக்கோம். இது கங்கா ஜமுனா பார்டர், ரெண்டு பக்கமும் வெவ்வேறு கலரில் பார்டர் வருது. இல்லை இப்போ எனக்கு ரெண்டு பக்கமும் ஒரே கலரில் தான் பார்டர் வேணும் அப்படின்றவங்களுக்கு அப்படியும் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே the best கலெக்ஷன்ஸுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பாருங்கள், அந்த பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு ட்ரிபிள் கலர், ஒரு 3 கலர் தான். அந்த 3 கலர் மாற்றி மாற்றி இந்த மாதிரி பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே வந்திருக்கு. ஸோ வியர் பண்ணி பார்க்கறதுல உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை இப்போ எனக்கு வந்து சிங்கிள் கலர் தான் வேணுன்றவங்களுக்கு அப்படியான கலெக்ஷன்ஸும் இருக்குது. பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபிஷ் புட்டா ஒரு பிங்க் காப்பர் ஜரி மாதிரி உள்ள நெருக்கமாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் மற்ற இடங்களில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதில் ஒரு 850க்கு மேலே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜஸ்ட்டு 420 தான் கொடுத்துருக்கோம். அதாவது பாதிக்கு பாதி ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னா அந்த கலர் ஆப்ஷன்ஸே ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் வெவ்வேறு கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி புட்டா இருக்குது.
பாருங்கள், இதுவுமே நல்ல ஒரு பெஸ்ட்டான சாரீங்க. அந்த பேஸ் கலருக்கும் உள்ளே வந்திருக்க ஒர்க்குக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஃபிஷ் காதியெல்லாம் விட்டுறாதீங்க. ஜஸ்ட்டு 420 தான். வாவ், இதெல்லாம் இப்போ இதே saree தான் என் மிஸ்ஸஸ் ட்ரை பண்ணி காமிச்சிருந்தது. ஸோ அதிலே தான் நம்ம உங்களுக்கு இதுவும் கொடுத்துருக்கோம். அதே கலர் ஷேடு தான். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதை வியர் பண்ணிங்கன்னா அந்த மாதிரியான ஒரு லுக் தான் கிடைக்கும். இந்த மாதிரி லைட் கலர் ஷேட்ஸ் வேணும் அப்படின்றவங்க லைட் கலர் ஷேட்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைப்பா எனக்கு டார்க் கலர் தான் வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க் கலர் ஷேடும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி நெருக்கமான ஃபிஷ் புட்டா வரத்தில் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாம் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைப்பா எனக்கு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி இல்லை, எனக்கு சிஓடி கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக சிஓடியும் கொடுக்குறோங்க. சிஓடி வேணும் அப்படின்றவங்க சிஓடி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது நல்ல ஒரு ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஃப்ளவர் காதிங்க. பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே உங்களுக்கு ரோஸ் மாதிரியான ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது பாடி, முன்னாடி பார்த்துருந்தது பல்லு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பேஸ் கலருக்கும் இது ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. அந்த பேஸ் கலருக்கும் பென்சில் ஆர்ட்டில் வந்திருக்கக்கூடிய அந்த ஃப்ளவருக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. வியர் பண்ணிங்கன்னா எப்படி இருக்கும்னு தானே கேட்குறீங்க, இப்படி தாங்க இருக்கும். அந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் ஃப்ளோட்டிங்கில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். நம்ம ப்ளீட்டர் வியர் பண்ணியிருக்கப்போ இந்த அளவுக்கு அந்த உள்ளே இருக்க ஃப்ளவர்ஸ் எல்லாம் ஃப்ளோட்டிங்லலாம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கலர் ஆப்ஷன்ஸும் பாருங்கள், நல்ல ஒரு பெட்டரான கலர் ஆப்ஷன்ஸாக இருக்குது. அந்த உள்ள தெரியிற லைன்ஸ் என்ன பண்ணு கேட்குறீங்க. இது காதி வந்து அந்த ஒரு அதாவது அந்த அதாவது இது கை நெசவு தான் இல்லையா, இது வந்து மிஷினில் நெய்கிறது கிடையாது, கை நெசவு தான். அப்போ அவங்க எங்கெல்லாம் இன்டர்வல் விடுறாங்களோ அங்கெல்லாம் நமக்கு அது கோடு மாதிரி தெரியும். அதுதான் அதோட ரியல் காதி. ஸோ அந்த ரியல் காதி அப்படின்னத்தில் அந்த ஹேண்டில் அவங்க வீவிங் பண்ணத்தில் அதோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். ஸோ உங்களுக்காக ஒருத்தர் கையிலேயே நெசவு நெஞ்சது. இது பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலருங்க. அந்த பிளாக் கலருக்கும் உள்ளே வந்துருக்கிறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வீடியோவில் பார்க்கறதுனால தெரியுது, நீங்கள் ப்ளீட்டரில் எடுக்கிறப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியாது. பாருங்கள் பேட்டர்ன்ஸ்லாம் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. கலர் ஷேடு எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு அட்டகாசமான இதெல்லாம் நல்ல ஒரு டூயல் டோனில் இருக்குது. நல்ல ஒரு ஷைனிங்கில் நல்ல ஒரு டூயல் டோனில் சாஃப்டாக அழகாக இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஜஸ்ட்டு 420 தான், மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி பார்டர் காதி தாங்க. இந்த ஒரே வீடியோவில் உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த லாங் பார்டர் ரெண்டு பக்கமும் லாங் பார்டரோட. ஸோ சில சாரீஸ் உங்களுக்கு வேறு மாதிரியான வியூவில் திருப்பி வச்சு காமிச்சிருந்தோம், சில சாரீஸ் இப்படி காமிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு வியூ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே த்ரெட் வீவிங்லேயே வர்றதுங்க. அகைன் சொல்கிறேன் பாருங்கள், பேக் சைட் கூட நான் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன் எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குன்னு. எதுவுமே நெருடுறவோ குத்தவோ தெரியாதுங்க. இது என்ன மெட்டீரியலோ அதுதான் அந்த மெட்டீரியலும். ஸோ பாடிக்குள்ளே வர்ற மெட்டீரியல் தான் உங்களுக்கு பார்டர்லையும் கொடுத்துருக்காங்க. அதே த்ரெட் வீவிங் தான். இப்போ பார்டரில் பிளாக் கலர் அப்படிங்கிறதுல, அதாவது பாடியில் பிளாக் கலர் அப்படின்னதுல பாடியில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர், பாடியில் ஒயிட் கலர்னத்தில் பார்டரில் வந்து ரெட் கலர், இந்த மாதிரி கொடுத்து அது அதே சேம் த்ரெட்டு தான் வீவிங்கில் தான் உங்களுக்கு ஜரி மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு தென்னை மரம் பேட்டர்னில் பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரியான பேட்டர்ன் கொடுத்து அழகாக இருக்குங்க. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் பார்டர் பாருங்கள். நல்ல இது வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமும் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் காதி நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னில் வந்திருக்கு. கலர் ஷேட் எல்லாமே அழகழகாக இருக்குது. ஃப்ளவர் காதி இப்போ இதுலேயும் என்ன கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ப்ளவுஸ் இதுலேயுமே உங்களுக்கு ப்ளைனாக தாங்க வந்துடும். ஸோ இதில் இருக்கக்கூடிய கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதே saree முன்னாடி 380க்கு ஒன்று போட்டிருந்துருப்போம். இது இப்போ 399க்கு கொடுக்குறோம். ஒன்று ஒன்று இது ரெண்டுக்கும் ஸ்டஃப் டிஃப்ரென்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர் ஷேட் அதில் காமிச்சிருந்த கலர் ஷேட் அதே கலர் ஷேட் இதுலேயும் கூட உங்களுக்கு கிடைக்குது. இது பாருங்கள், செலிபிரிட்டி காதி நல்ல ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு செஸ்ட் வரைக்கும் வர்ற அளவுக்கு இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு இடுப்பு வர்ற வரைக்கும் வர்றது லேஸ் இருக்கும். அந்த பிளெயின் காதியில் உங்களுக்கு லேஸ் வச்சு வரதுல அவ்வளோ அழகாக இருக்குது. டசல்ஸோடயே வந்துடுது. பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலர் ஆப்ஷன்ஸுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளாக் கலர், பிளாக்ல ஒயிட் லேஸ் வரைக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் இந்த சாரீஸில் நிறையா போட்டு சேல் பண்ணி நல்ல ஒரு இதில் மூவ் ஆயிருந்திருக்கு. நல்ல ஒரு ஒயிட் கலர் ப்ளவுஸெல்லாம் மேட்ச் பண்ணதுல ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு பேபி பிங்க்குங்க. எல்லா கலர் ஷேட்ஸும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டூயல் கலர் டோன் கலர்ஸ்லாம் கூட இருக்குது. டூயல் டோன் வேணாம்ப்பா அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி சிங்கிள் கலர் டோனும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களோட இஷ்டம் தான். சிங்கிள் saree purchase பண்ணிங்கன்னா கூட ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துரும். எத்தனை saree purchase பண்ணணும் அத்தனை saree purchase பண்ணணும்னு இல்லை. நீங்கள் காதி காட்டன் sarees மற்ற இடங்கள்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ்ன்னு வாங்குறதே இந்த ப்ரைஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. நம்ம ரீட்டெயிலே உங்களுக்கு இந்த ப்ரைஸில் கொடுத்துட்றோம். ஸோ எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. நல்ல ஒரு லேஸோட அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. காதி காட்டன் sarees நம்ம எல்லாரும் எப்பயுமே போட்டுக்கிட்டே இருக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம ஒரு தடவை போட்டாலே கஸ்டமர்ஸ்க்கு போர் அடிச்சிடுது. நம்மக்கிட்ட பெரும்பாலும் அவைலபிளாக இருக்க மாதிரி தான் வச்சிருக்கோம். இதுவும் பாருங்கள், நல்ல ஒரு காட்டன் சாரீங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே பிரிண்டட் பேட்டர்ன் இருக்குது. இது ப்ளவுஸ். நம்ம திரும்ப திரும்ப ஸ்டாக் பண்ணாலும் இதே கலர் ஷேட்ஸ் இதே பேட்டர்ன்ஸ் எல்லாம் நமக்கு திரும்ப திரும்ப ஸ்டாக் ஆக போகுது. ஏன்னா நமக்கு நியூ வெரைட்டிஸ் அப்படிங்கிறதும் அவ்வளோவா கிடையாது. ஸோ அதனால் நம்மளை திரும்ப திரும்ப போட்டு கஸ்டமரை போர் அடிக்க முடியாதுன்னு நம்ம எப்பயோ ஒரு மாதத்துக்கு ஒருக்கையோ 2 மாதத்துக்கு ஒருக்கையோ 3 மாதத்துக்கு ஒருக்கையோ தான் போடுறோம். ஸோ போடுறப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 399 தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி டான்ஸிங் கேல் காதிங்க. அதாவது பார்டரில் டான்ஸிங் கேல் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அந்த saree கலருக்கும் உள்ளே வந்திருக்க பேட்டர்னுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு 450ங்க. அழகாக இருக்கா? அந்த பல்லுலையும் உங்களுக்கு டான்ஸிங் கேல் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளேயுமே உங்களுக்கு டான்ஸிங் கேல் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட்ஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த டார்க் கலர் ஷேடுக்கும் உள்ளே வந்திருக்க டான்ஸிங் கலருக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. அகைன் பார்டர் இருக்காதிங்க. இந்த பக்கம் ஒரு சின்ன பார்டராகவும் அந்த பக்கம் நல்ல பெரிய பார்டராகவும் கொடுத்துருக்காங்க. இது பாடி. பல்லுவில் பாருங்கள், சிட் பல்லு வந்திருக்கு. ப்ளவுஸ் பிளெயின் ப்ளவுஸ். அதிலேயே கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுலேயுமே நிறையா கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பல்லு, பாடி நல்லா முட்டிக்கு மேலே வரைக்கும் அந்த பார்டர் வந்துடும் உங்களுக்கு. எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த பேஸ் கலருக்கும் பார்டருக்கும் அட்டகாசமாக இருக்குது.
வியர் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்குங்க. பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது Black with yellow combination. நல்ல ஒரு சின்ன பார்டர். இது பல்லு, இது பாடி. நல்ல ஒரு லாங் பார்டர் வந்துடுது முட்டிக்கு கீழே வரப்போ. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டான கலர் ஷேட்ஸுங்க. இதுவும் ஒரு Black colour தான். இந்த பார்டர் காதி டைப்பில் பெரும்பாலும் உங்களுக்கு Black colour தான் வரும். அடுத்ததாக பார்க்குறது ஹார்டின் காதிங்க. பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரியில் இந்த மாதிரி ஹார்டின் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எம்ப்ராய்டரி, நல்ல ஒரு மல்டி கலரில் எம்ப்ராய்டரி வந்திருக்கு. இதுலேயுமே ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிளெயினாக தான் வரும். உள் சுத்தும் உங்களுக்கு பிளெயினாக இருக்கும். வியர் பண்ணால் எப்படி இருக்குன்னு தானே கேட்குறீங்க. இப்படி தாங்க இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு டார்க் கலர் ஷேடில் எம்ப்ராய்டரி வரத்தில் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸுங்க. அதிலேயே கலர் ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்னென்ன கலர் ஷேட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு எம்ப்ராய்டரி இருக்குது. அந்த நெருக்கமான எம்ப்ராய்டரி இதெல்லாமே சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு வேணால் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெஸ்ட்டான சாரீஸ். நல்ல ஒரு டசல்ஸ் கொடுத்து பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் நிறையாவே இருக்குது இதுலேயுமே. பாருங்கள், எவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் காமிச்சிருக்கோம் அப்படின்னு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு Black கலருங்க. அந்த Black கலருக்கும் உள்ள வந்திருக்க எம்ப்ராய்டரிக்கு அழகாக இருக்குது. இது பாருங்கள், நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே நல்ல ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பெஸ்ட்டாக இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஹேண்ட் பெயிண்டில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் ஜரி பார்டர், பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஹேண்ட் பெயிண்ட் வந்துடுது. இதோட ப்ரைஸ் தான் என்னென்னா 450ங்க. இது ஜரி பார்டர், ஒரு பக்கம் நல்லா பெரிய ஜரி, ரெண்டு பக்கமே ஈவனான ஜரி பார்டர், பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஜரி புட்டா. ஒரு பக்கம் சின்ன பார்டருங்க, இன்னொரு பக்கம் பெரிய பார்டர், பாடிக்குள்ளே ஃபுல்லாகவே ஜரி புட்டா. நல்ல ஒரு சில்க் சாரிக்கு ஈக்குவலண்ட்டான saree, வெறும் 450 தாங்க. பாருங்கள், அந்த ஜரி பார்டர் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி நல்ல ஒரு திருத்தமான ஜரி பார்டர். அந்த டார்க் கலர் ஷேடுக்கும் உள்ளே வந்திருக்க ஜரி புட்டாவுக்கும் ஜரி பார்டருக்கும் அழகாக இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போமா? இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு அட்டகாசமான சாரீங்க வித் ஜரி பார்டரோட. நல்ல ஒரு அழகான saree. ஒன்று ஒன்று உங்களுக்கு கோட் நம்பர் சொல்லி டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது அடுத்த ஹேண்ட் பெயிண்ட் சாரீங்க. நல்ல ஒரு லோட்டஸ் பேட்டர்னில் உங்களுக்கு ஹேண்ட் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. இது பாருங்கள், இது பல்லு, ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல சில்வர் ஜரி பார்டர், அதுக்கு மேலே ஒரு பேட்டர்ன், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே புட்டா பேட்டர்ன். ஃபஸ்ட் பாயிண்ட்லேருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்குமே அந்த புட்டா பேட்டர்ன் வந்துடும். அந்த பேஸ் கலருக்கும் ஜரி பார்டருக்கும் அந்த பேட்டர்னுக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இதுலேயுமே ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனாக தாங்க வந்துடும். வேறு என்னென்ன கலர் ஷேட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குல்ல அந்த டார்க் கலர் ஷேடுக்கு. எல்லாமே நல்ல ஒரு அழகழகான சாரீஸுங்க. உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அன்னன்னைக்கு பண்ணுற ஆர்டர்ஸும் நம்ம அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். இது பாருங்கள், நல்ல ஒரு காட்டன் சாரியில்.